கோவை பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லூரியில் பாரதியார் பல்கலைக்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கிடையேயான மகளிர் கூடைப்பந்து போட்டிகள் இன்றும் நாளையும் நடக்கிறது. காலிறுதி வரை நாக் அவுட் முறையில் நடந்த போட்டியில் 18 அணிகள் பங்கேற்றுள்ளன. முதல் போட்டி குமரகுரு லிபரல் கலை அறிவியல் கல்லூரி அணிக்கும் ஸ்ரீகிருஷ்ணா கல்லூரி அணிக்கும் இடையே நடைபெற்றது. இதில் குமரகுரு கல்லூரி அணி 35-9 என்ற புள்ளிக்கணக்கில் கிருஷ்ணா கல்லூரி அணியை வென்றது. தொடர்ந்து குன்னூர் பிராவிடன்ஸ் கல்லூரி அணி 14-6 என்ற புள்ளிக்கணக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி அணியை வென்றது. ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கல்லூரி அணி 28-12 என்ற புள்ளிக்கணக்கில் ஏவிபி கல்லூரி அணியையும், டாக்டர் எஸ்.என்.எஸ். ராஜலட்சுமி கல்லூரி அணி 24-13 என்ற புள்ளிக்கணக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி அணியையும் வென்றது. குமரகுரு கல்லூரி அணி 42-5 என்ற புள்ளிக்கணக்கில் புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி அணியையும், புராவிடன்ஸ் கல்லூரி அணி 25-2 என்ற புள்ளிக்கணக்கில் கேஜி கலை அறிவியல் கல்லூரி அணியையும், குமரகுரு கல்லூரி அணி 24-7 என்ற புள்ளிக்கணக்கில் ஊட்டி அரசு கலைக்கல்லூரி அணியையும் வென்றது. ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கல்லூரி அணி 17-10 என்ற புள்ளிக்கணக்கில் பிராவிடன்ஸ் கல்லூரி அணியை வென்றது. தொடர்ந்து லீக் முறையிலான அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நடக்கிறது.